தேனி ஆண்டிப்பட்டி அருகே கிராமத்திற்கு சொந்தமான பொதுவான கிணற்று பாதை ஆக்கிரமிப்பை மீட்க வந்த அதிகாரிகள் முன் உடலில் பெட்ரோலை ஊற்றிக்கொண்டு தற்கொலைக்கு முயன்ற நபரால் பாதையை மீட்காமல் திரும்பி சென்ற ஊராட்சி ஒன்றிய ஆணையாளர் உள்ளிட்ட அதிகாரிகளை கிராம மக்கள் சிறைப்பிடித்த பரபரப்பு ஏற்பட்டது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவிற்குட்பட்ட வனதாய்புரம் கிராமத்தில் 200க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்திற்கு சொந்தமான பொதுவான நல்ல தண்ணீர் கிணற்று பாதையை தனிநபர்கள் பல ஆண்டுகளாக ஆக்கிரமித்துள்ளதாக கிராம மக்கள் தேனி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்திருந்தனர். இந்நிலையில் மாவட்ட நிர்வாகத்தின் உத்தரவின் பேரில் அங்கிருந்த சுமார் 4 ஏக்கர் பரப்பளவிலான பொதுப்பாதை கணக்கில் எடுக்கப்பட்டு மயிலாடும்பாறை கிராம ஊராட்சி ஆணையாளர் மற்றும் வருவாய்த்துறை உள்ளிட்ட அதிகாரிகள் கம்பி வேலிகள் அமைத்து ஆக்கிரமிப்பை மீட்க முயன்றனர். அப்போது பொதுவான கிணற்று பாதை ஆக்கிரமிப்பு செய்திருந்த நபர் திடீரென உடலில் பெட்ரோலை ஊற்றிக்கொண்டு தற்கொலைக்கு முயற்சித்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து அதிகாரிகள் திரும்பி செல்ல முயன்றபோது ஆத்திரமடைந்த கிராம மக்கள் அதிகாரிகளை வெளியேற விடாமல் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒரு தனிநபருக்காக ஊருக்கு சொந்தமான பாதையை விட்டுக் கொடுக்க முடியாது என்றும் உடனடியாக பொது பாதையை மீட்டுக் கொடுக்க கோரியும் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் தலைக்கு தார்பாயை பிடித்து கொண்டு கிராம மக்கள் அதிகாரிகளை சிறைப்பிடித்து கோஷம் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து கடமலைக்குண்டு காவல் ஆய்வாளர் மற்றும் கிராம ஊராட்சி ஆணையாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு விரைந்து ஊருக்கு பொதுவான பாதை மீட்டுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்ததை அடுத்து கிராம மக்கள் போராட்டத்தை கைவிட்டு அதிகாரிகளுக்கு வழிவிட்டனர். இந்த சம்பவத்தால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.